குழந்தைங்க ஆப்பிளும் பனானாவும் சாப்பிட்லன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப வேணும்னு கேட்பாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆப்பிளை வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அது மேலே இருக்க தோல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக தோல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை பார்த்திங்கன்னா 2 செவ்வாழை எடுத்துக்கோங்க. செவ்வாழையை வந்து நல்லா வந்து இந்த காம்பெல்லாம் வெட்டிட்டு தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம செய்யும்போது சீக்கிரமாகவே பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 2 வாழைப்பழம் நான் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல் சீவி 2 ஆப்பிள் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட செவ்வாழை இல்லைனா கூட நீங்கள் நார்மல் வாழைப்பழம், பழுத்த வாழைப்பழம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்பிளை வந்து நல்லா வந்து துருவிட்டு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 80% வந்து அரைச்சிக்கோங்க. இது கூடவே ஒரு 4 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆப்பிள் வந்து துருவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய்யில் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். அந்த ஈரப்பசை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க இதை. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழம் வெட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதோட வாழைப்பழம் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம வதக்கும் போது சீக்கிரமாகவே நமக்கு நல்லா ரெடி ஆகிடும். அப்படி இல்லைன்னா உங்களால் பெரிய பெரிய பீஸாக நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மசிச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு வந்து தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவல் இது. இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் வந்து கம்மியாக வேணும்னா அரை முடியில் பாதி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாவு வெல்லம் இருந்தால் நல்லாயிருக்கும். நார்மல் வெல்லமாக இருந்ததுன்னா அதில் வந்து மண் இருக்கும், அதை வந்து வடிகட்டி அந்த மாதிரி யூஸ் பண்ணணும், சிரப் மாதிரி ரெடி பண்ணி. இது பாவு வெல்லம்ன்றதுனால நம்ம ஸ்ட்ரைட்டாகவே யூஸ் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இனிப்போட டேஸ்ட் வந்து நல்லா தூக்கலாக தெரியும் நமக்கு. இப்போ வெல்லம்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஜூஸியாக அந்த மாதிரி வந்திருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மிக்சர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இந்த ஈரப்பசை வந்து நல்லா போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க.
நம்ம பொட்டுக்கடலை மிக்சரை வந்து நம்ம ஆட் பண்ணாமல் கூட இதை நம்ம பண்ணலாம். ஆனால் பண்ணோன்னா நம்ம இந்த ஈரப்பசை இருக்கிறதுனால நம்ம வைக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொட்டுக்கடலை மிக்சரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பொட்டுக்கடலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு அந்த ஜூஸினஸ் போகாமல் இருக்கும்போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம் பொட்டுக்கடலையை. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடியானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக ரெடியானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி போட்டுட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க எடுத்து. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப் அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு விட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு ஏலக்காய் விதை இருந்ததுன்னா ஏலக்காய் முழுசாக போடாமல் அதோட விதையை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதி வந்துட்டு இருக்கும்போது ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு, நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுத்தோமோ 1.5 கப் அளவு தண்ணி, அந்த ஒரு கப் அளவு வந்து அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கோங்க. நம்ம சூட்டோடையே நம்ம கிளறி விடும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அரிசி மாவு நல்லா வெந்துடும். இந்த அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கையில் வந்து ஈரப்பசை வச்சுட்டு நல்லா வந்து இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிரட்டி வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா வந்து இதை வந்து அந்த மாதிரி பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை ஷேப்பில், அப்படி இல்லைனா தப்பையான ஷேப்பில் கூட நீங்கள் அந்த மாதிரி கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அரிசி மாவு உள்ளே வச்சு ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரிசி மாவுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப்புக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இதை மாதிரி நல்லா உருண்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பில் ஒன்று ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் சோமா ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்டஃபிங் உங்களுக்கு தேவையான அளவு உருண்டை ஷேப்பில் வைக்க முடியலன்னா கொஞ்சம் மாற்றி கூட வச்சுக்கோங்க. இட்லி குக்கரில் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு நெய் வந்து கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து வேக வைக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக 4 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். கொஞ்சம் அதிகமாக வேக வச்சிங்கன்னா குழஞ்சிரும். அதனால் 4 நிமிஷம் வேக வச்சாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஆப்பிள் பனானா அதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டஃபிங் வச்சு அரிசி மாவு யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இதை வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.